ஹலோ மக்களே, welcome back. So நம்ம bigg boss season சிக்ஸோட latest update தான் இந்த வீடியோஸில் நம்ம பார்க்க போகிறோங்க. ஆமாம், bigg boss ஆரம்பிக்க போகுது அப்படின்னா கொஞ்ச நாளைக்கு முன்னாடியே சோஷியல் மீடியா ஃபுல்லாகவே இவங்க கண்டஸ்டன்ட் அவங்க கண்டஸ்டன்ற ரூமர் தான் வந்து பரவிட்டுருக்கோம். ஸோ அதே மாதிரி இந்த சீசனில் எதிர்பாராத எதிர்பாருங்கள் அப்படின்ற மாதிரி ஹோஸ்ட் யாருன்ற ஒரு ரூமர் வந்து பரவிட்டு இருக்கு அப்படின்னு சொல்லலாம். ஆமாங்க, நம்மளோட kamal அவர்கள் லாஸ்ட் ரெண்டு சீசனில் பயங்கரமான டேமேஜ் ஆயிருச்சு அப்படின்னாலும் எனக்கு வந்து பிஸியான ஸ்கெடியூல் இருக்குப்பா, எனக்கு என்னால் ஷூட்டிங் அப்டேட்ஸ் இருக்குது, ஸோ அதனால் இந்த தடவை என்னால் இந்த சீசன் ஹோஸ்ட் பண்ண முடியாது அப்படின்ற மாதிரியான விஷயங்கள் வந்து அனௌன்ஸ் பண்ணிட்டு அவர் டாட்டா பாபாய் காமிச்சிட்டு போயிட்டாங்க. ஸோ அதுக்கப்புறமா கண்டிப்பாக simbu அவர்கள் தான் வருவாங்க அப்படின்றதுல ரொம்ப கான்ஃபிடென்ட்டாக இருந்தவங்க நம்ம. ஆனால் அங்கேயும் ஒரு பெரிய ட்விஸ்ட்டை வச்சுட்டாங்க, அவரும் நான் வரமாட்டேன்னு சொல்லிட்டாங்களாம். ஆனால் kamal அவர்களே ரெக்கமெண்ட் பண்ண ரெண்டு பர்சன் இருக்காங்க. ஒன்று யார் அப்படின்னா நம்மளோட சிவகார்த்திகேயன். kamal அவர்களை பொறுத்த வரைக்கும் டேரெக்டாக அடித்து உடச்சி அப்படின்லாம் பேசக்கூடாது, ரொம்ப சாஃப்டான முறையில் என்னென்ன பாயிண்ட் வேணுமோ அதை பேசணும் அப்படிங்கறக்காக அவங்க எதிர்பார்க்குறாங்க. ஸோ அந்த வகையில் சிவகார்த்திகேயன் கரெக்டாக இருப்பார் அப்படின்றக்காக அவங்கள கெஸ் பண்ணியிருக்காரு. ஸோ அவங்கள ரெக்கமெண்ட் பண்ணியிருக்காங்க. இன்னொன்று நம்மளோட simbu அவர்களை ரெக்கமெண்ட் பண்ணியிருக்காங்க. ஆனால் ரெண்டு பேருமே நாங்கள் பயங்கரமாக ஷூட்டிங்கில் வந்து பிஸியாக இருக்கோம், ஸோ எங்களால் அப்டேட் பண்ண முடியாது அப்படின்ற மாதிரி அவங்க வந்து சொல்லி முடிச்சிட்டாங்க. ஸோ அதுக்கப்புறமா nayanthara வா இருக்கட்டும், நம்ம நாட்டாமையாக இருக்கட்டும்னு ஒவ்வொருத்தரோட நேமுமே அடிபட்டு இருந்தா. ஆனால் மக்களோட மெஜாரிட்டியான ஒரு கருத்து என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்ம நீயா நானா gopinath அண்ணாவை கொண்டு வந்து இந்த bigg boss சீசனை ஹோஸ்ட் பண்ண விடுங்க, மனுஷன் தரமாக கேட்க வேண்டிய கேள்வியும் கேட்பாரு, அடிச்சும் பேசுவார் அப்படின்ற மாதிரியான ஒரு பாயிண்ட் அந்த இடத்துல வந்து பேசுனாங்க. உண்மையாகவே இது யோசிக்க வேண்டிய விஷயம்தான் மக்களே. அவர் மட்டும் உள்ள இறங்குனார்னா ஷோ எப்படி இருக்கும் யோசித்து பாருங்க அப்படின்ற மாதிரி இருந்தது. பட் அதுதான் எதுவுமே இல்லை. சரி, இதெல்லாம் முடிஞ்சு ஃபைனலாக நம்மளோட vijay sethupathi அவர்களை தான் வந்து ஃபைனலிஸ்ட் பண்ணியிருக்காங்க அப்படின்னு நம்ம எல்லாருக்குமே தெரியும். ஸோ இந்த சீசனோட ஹோஸ்ட் நம்மளோட vijay sethupathi அவர்கள் தான். நல்ல ஹியூமன் பீயிங் அப்படின்றது நம்ம எல்லாருக்குமே தெரிஞ்ச ஒரு விஷயம். இவரோட மகாராஜா மூவி பயங்கரமான ஹிட்டு கொடுத்தது, வேற லெவல் ஆக்டர் அப்படின்றதும் நம்ம தெரியும். சரி, இதெல்லாம் ஒரு கட்டம் இருந்தாலும் இந்த சீசனை இவர் ஹோஸ்ட் பண்ணால் நல்லா இருக்குமா அப்படின்ற ஒரு பெரிய கேள்விக்குறி எல்லாருக்குள்ளேயுமே இருந்துட்டு இருக்கு அப்படின்னே சொல்லலாம். ஸோ ஏன்னா இவர் வந்து ஒரு சாஃப்டான ஒரு பர்சன், ஆல்ரெடி ரெண்டு ஷோ வந்து ஹோஸ்ட் பண்ணியிருக்காரு அப்படின்னு நம்ம எல்லாருக்குமே தெரியும். ஒன்று நம்ம ஊர் ஹீரோ, இன்னொன்று மாஸ்டர் செஃப். ரொம்ப அடித்து பேசக்கூடிய மனுஷன்லாம் கிடையாதுங்க, ரொம்ப சாதுவாக பேசக்கூடிய ஒரு மனுஷன் கூட தான். ஸோ இவரால் இந்த ஷோ ஹிட் ஆகுமா அப்படின்றது வந்து தெரியல அப்படின்ற ஒரு விஷயங்கள் தான் நம்மளால பார்க்க முடியுதுன்னு சொல்லலாம். ஸோ இது இப்போ ஹோஸ்டோட பிரச்சனைகள் முடிஞ்சாச்சு. அடுத்தது இந்த சீசன்ல வரப்போற கண்டஸ்டன்ட் யார் யார் அப்படின்ற பெயர்கள் நிறையவே அடிபட்டுட்டு வருது அப்படின்னே சொல்லலாம். ஒரு சில நேம்ஸ் மட்டும் ரொம்ப ஸ்ட்ராங்காக இவங்க வந்து இந்த சீசனில் கண்டிப்பாக இருந்தே ஆவாங்க அப்படின்ற ஒரு விஷயங்கள் மட்டும் தெரிய வந்திருக்கு அப்படின்னே சொல்லலாம். ஸோ அதில் முதல் யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா நம்மளோட shalin zoya. ஸோ இவங்க குக் வித் கோமாளில் வந்திருந்தாங்க. இவங்க முத முதல்ல நமக்கு எப்படி தெரியும் அப்படின்னா நம்மளோட TTF Vasan மூலமாக தான். ஸோ கண்டிப்பாக அவங்க வந்து இவங்களோட லவ் டாபிக் தான் கொஞ்சம் இடையில ரொம்ப ட்ரெண்டாக ஓடிட்டு இருந்தது. TTF Vasan பற்றி நம்ம சொல்லணுன்ற அவசியமே கிடையாது. ஸோ zoya வந்து குக் வித் கோமாளியில் பயங்கரமாக ஒரு பாசிட்டிவ் கமெண்ட்ஸ் வாங்கினாலும் அதுக்கு எதிராக நெகட்டிவ் கமெண்ட்ஸும் மக்கள்கிட்ட வாங்கிட்டு தான் இருந்தாங்க. பட் யார் என்ன வேணால் சொல்லுங்கடா அப்படின்ற மாதிரி அவங்க அவங்க பாட்டுக்கு போயிட்டு இருந்தாங்கன்றது நம்ம எல்லாருக்குமே தெரியும். ஸோ இந்த சீசனுக்குள்ளே வந்தாங்கன்னா biggboss பொறுத்த வரைக்கும் எல்லாமே எனக்கு ரெஸ்பெக்ட் கொடுத்து பேசு, ரெஸ்பெக்ட்டு ரெஸ்பெக்ட்டுன்னு குத்துறாயிங்க. இந்த அம்மா யாருக்குமே ரெஸ்பெக்ட் கொடுக்க மாட்டாங்க. ஒருவேளை இவங்களை உள்ள தூக்கி போட்டால் என்ன ஆகும் அப்படின்ற ஒரு பெரிய கேள்விக்குறி வந்து இப்போ வந்து எழுந்திருக்கு அப்படின்னு சொல்லலாம். இன்னொன்று என்னென்னா, லவ்வர்ஸாக ஒருத்தவங்களை தூக்கி உள்ளுக்க போடுவாங்க. ஸோ போன தடவை நம்ம ரவீனா மணியெல்லாம் வந்தாங்க இல்லையா, அதே மாதிரி இந்த தடவை zoya வந்திருக்காங்கன்னா ஒருவேளை டிடிஎஃப் வருவாரோ அப்படின்ற கேள்வி வந்திருக்கு. ஏன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, டிடிஎஃப் பற்றின விமர்சனங்கள் நம்ம எல்லாருமே பார்த்துட்டு தான் இருக்கணும். சர்ச்சைக்குனே பேர் போன மனுஷங்க, அந்த மனுஷனை ஒருவேளை தூக்கி உள்ளே போட்டால் கூட கண்டிப்பாக பயங்கரமான ஒரு ஹாட்டான ஒரு விஷயமா தான் ஓடிட்டு இருக்கோம்னு சொல்லலாம். ஸோ அந்த ஒரு ரெண்டு கப்புள்ஸ் அப்படின்றத தாண்டி அடுத்தது யார் அப்படின்னா padma priya. ஸோ இவங்க யார் அப்படின்னா ஒரு பொலிட்டிஷியன். இவங்க வந்து டிக்டாக் பிரபலமாக தான் ஃபர்ஸ்ட் அறிமுகமானாங்க. அதுக்கப்புறமா நம்மளோட kamal கட்சியிலேயே ஜாயிண்ட் ஆகி ஓரளவு பயங்கரமாக திராவிட கட்சியை பற்றி நிறைய விஷயங்கள் பேசிட்டுலாம் இருந்தது நம்மளால பார்க்க முடிஞ்சுது. ஸோ அவங்க அவங்க தாண்டி அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா இப்போ அவங்க எந்த கட்சியை கழுவி ஊத்துறாங்களோ அந்த கட்சியிலேயே வந்து மாறி நிற்கிறாங்க அப்படின்றத நம்மள எல்லாராலையும் பார்க்க முடியும். ஏன்னா ஒவ்வொரு சீசனும் ஒரு பொலிட்டிஷியனுங்கிற போது விக்ரம்க்கு அப்புறமா இவங்க வந்திருக்காங்க அப்படின்றது பார்க்க முடிஞ்சிருக்கு. ஸோ இப்போ என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, என் அதாவது இந்த வெளி உலகத்துக்கே அரசியலில் இதெல்லாம் சாதாரணமாப்பா அப்படின்ற மாதிரி மனுஷி இங்கேயும் அங்கேயும் ஜம்ப் ஆயிருக்காங்க. biggboss வீட்டுக்குள்ளே பயங்கரமான அரசியல் ஓடுங்க. அப்போ என்ன பண்ணுவாங்க அப்படின்னு பார்க்குறதுக்கு ஒரு பயங்கரமான ஒரு ட்ராப்பி ஒரு ட்ராஜடி இருக்குது அப்படின்றது மட்டும் நம்மளால் பார்க்க முடியுதுன்னு சொல்லலாம். ஸோ இவங்களுக்கு அடுத்தது யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா நம்மளோட இர்ஃபானோட நேம் அடிப்படுது. பட் கண்டிப்பாக அவர் வர்றதுக்கான வாய்ப்புகள் கிடையவே கிடையாது அப்படின்னே சொல்லலாம். ஸோ அவங்களுக்கு அடுத்தது ஒரு ரேப்பர் உள்ளே வரணும் இல்லையா? ஸோ நிக்சனாக இருக்கட்டும், அசல் கோலாராக இருக்கட்டும், இவங்க எல்லாருமே இந்த சீசன்ஸ்க்கு தொடர்ந்து வந்து என்னென்ன நடந்தது அப்படின்றது நம்ம எல்லாராலையும் பார்க்க முடியும். அதுமாதிரி இந்த தடவை பால் டப்பான்னு கூடப்படுற அனீஷ் அவர்கள் வர்றதா ஒரு பேச்சு வந்து அடிபட்டு இருக்கு அப்படின்னு சொல்லலாம். ஸோ கண்டிப்பாக இவர் வர்றதுக்கான வாய்ப்புகள் நூறு சதவீதம். ஏன்னா மெஜாரிட்டி ரேப்பர்ஸ்லேயே கொஞ்சம் பயங்கர ட்ரெண்டிங் அப்படின்ற மாதிரி இல்லாமல் இருக்கவங்கள தான் உள்ளே கொண்டு வந்து பயங்கர ஃபேமஸ் ஆக்கி விடுவாங்க. ஸோ அதே மாதிரி இவர் வர்றதுக்கான வாய்ப்புகள் கண்டிப்பாக நிறையவே இருக்குன்னு சொல்லலாம். அவங்களுக்கு அடுத்தது அப்படின்னு பார்த்தீங்கன்னா நம்மளோட priyanka masthani வந்து வந்திருக்காங்க. இவங்களுமே ட்ரோலுக்கு பேர் போன ஒரு ஆள் அப்படின்னே சொல்லாங்க. ஸோ இவங்களும் சோஷியல் மீடியாவில் பிரபலமான ஒரு செலிப்ரிட்டி அப்படின்னே சொல்லி ஆகணும். ஸோ ஒரே ஒரு விஷயம் தரமாக செய்யலான்னு இறங்குனாங்க, அதுக்குள்ளே எல்லா பயவுலையிலும் பிடிச்சிருச்சுங்க. பிடிச்சி ட்ரோலில் வச்சு தள்ளிட்டாங்க அப்படின்னே சொல்லலாம். ஆமாங்க, பாடி பில்டிங்கில் இறங்குனாங்க, அவங்கள கலாய்க்காத ஆளே கிடையாது அப்படின்றது. ஸோ இவங்க வர்றதுக்கு முன்னாடியே இவ்வளோ பெரிய ட்ரோலை இப்போ சந்திச்சுட்டு வந்துட்டாங்க.
இதுக்கப்புறம் என்ன பிரச்சனை? ஒரு பிரச்சனையும் இல்லைங்க. அவங்களுக்குலாம் ரொம்ப சர்வசாதாரணமாக இருக்க போகுது அப்படின்றது தான். ஸோ அவங்களுக்கு அடுத்து யார் அப்படின்னா puviarasan. ஸோ இவர் ஜீ தமிழ் மூலமாக தான் இன்ட்ரோ ஆனார் அப்படின்னு நம்ம எல்லாருக்குமே தெரியும். ஸோ இவர் இன்ட்ரோ ஆன அந்த டைமில் இவருக்கு பயங்கரமான கேர்ள் ஃபேன் பேஸ் இருந்தது அப்படின்றது நம்ம எல்லாருக்குமே தெரிஞ்ச ஒரு விஷயங்கள்ங்க. ஸோ ஆனால் உண்மையை சொல்லணும்னா இவர் வந்து ஒரு நல்ல ஹார்ட் ஒர்க்கர். இப்போ மிஸ்டர் அண்ட் மிஸ்ஸஸ் சின்ன திரையில் அவங்க கப்பலாக சேர்ந்து நிறைய விஷயங்கள் பண்ணிட்டு வர்றது நம்ம எல்லாராலையுமே பார்க்க முடியுது. ஸோ இவர் வந்தாலும் ஓரளவு நல்லா தான் இருக்கும் அப்படின்ற மாதிரி இருக்குது. ஸோ அவங்களுக்கு அடுத்து யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா deepak. deepak வந்து தமிழும் சரஸ்வதி மூலமாக மக்கள்கிட்ட பயங்கரமாக திரும்ப ஒரு கம்பேக்கை கொடுத்து ஒரு ஸ்ட்ராங்கான ஒரு பிளேஸை வந்து பிடிச்சிருக்காங்க அப்படின்னே சொல்லலாம். ஸோ இப்போ திரும்பவும் அவர் இந்த ஒரு ஷோ மூலமாக திரும்ப எதுவும் பெரிய கம்பேக் கொடுக்க ஆரம்பிக்க போறாரா அப்படின்ற ஒரு எதிர்பார்ப்பு வந்து இருந்துட்டு இருக்கு அப்படின்றது. ஸோ அவங்களுக்கு அடுத்தது யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா Ashwin அவர்கள். ஸோ குக் வித் கோமாளியில தான் இவர் பயங்கர ஃபேமஸ் ஆனார். அப்புறமா ஒரு சில சர்ச்சையில் சிக்கினார், அதுக்கப்புறமா அப்படியே காணாமல் போயிட்டாரு அப்படின்றது நம்ம எல்லாருக்குமே தெரியும். ஸோ இவங்க வராங்க. ஒருவேளை கப்புள்னா இவங்களுக்கு பக்கத்தில் நம்மளோட சிவாங்கியே இறக்குவாங்களோ அப்படின்ற மாதிரி இருக்குது. ஆனால் சிவாங்கி எந்த ஒரு கான்ட்ரவர்சிலையும் சிக்கக்கூடாது, நேக்கா தப்புற ஆள். ஒருவேளை உள்ளுக்கு இறக்குனாலும் அவங்க வருவாங்களா அப்படின்ற கேள்விக்குறி இருந்துட்டு இருக்கு அப்படின்னே சொல்லலாம். இவங்களுக்கு அடுத்தது யார் அப்படின்னா மாகாப்பா ஆன் makapa Anandங்க. ஸோ இவரோட நேம் ஒவ்வொரு சீசன் ஸ்டார்டிங்லேயுமே வருது அப்படின்னு நம்ம எல்லாராலையுமே தெரியும். ஸோ ஆங்கரிங்கில் கண்டிப்பாக ஒருத்தங்களா க நம்ம விஜய் டிவிலேருந்து இறக்குவாங்க அப்படின்றது தெரிஞ்சது தான். ஸோ என்ன இந்த தடவை மாகாப்பா உள்ளே இறங்குவாரா இல்லையா? மாகாப்பாக்கும் பயங்கரமாக கோவங்கள் வரும் அப்படின்ற நம்ம பார்த்துருக்கோம். ஒருவேளை மனுஷன் உள்ளே இறங்குனாரு அப்படின்னா என்ன நடக்கும் அப்படின்ற ஒரு எதிர்பார்ப்பு இருக்குது. ஸோ அவங்களுக்கு அப்படின்னு பார்த்து அடுத்தது வந்து சர்ச்சைக்கு பேர் போன ஒருத்தங்க வேற யாரு, நம்மளோட rekha nairங்க. போன சீசனே வருவாங்கன்னு ரொம்பவே எதிர்பார்த்தோம். இந்த சீசன்ல இவங்களோட பேரு தாறுமாறா அடிபடுது. கண்டிப்பா உள்ளுக்க வருவாங்க. வந்தா பயங்கர மாசான ஒரு ஷோவா இது வந்து இருக்கும். அதாவது ஹோஸ்டிங் படி சாட்டர்டே சண்டே பயங்கர சுவாரஸ்யம் இருக்குமா அப்படின்றது முதல் இரண்டு வாரங்கள்லேயே நம்ம எப்போ சாட்டர்டே சண்டே எபிசோட் பார்த்தா தெரிஞ்சிடும். பட் உள்ளுக்குள்ள மற்ற நாட்கள் இருக்கிறதுல வந்து பயங்கர சுவாரஸ்யம் இருக்கும் அப்படின்ற மாதிரி நம்மளால பார்க்க முடியுது. அதே மாதிரி காமெடியனில் வந்து நாஞ்சில் விஜய் நீ வர்றதுக்கான வாய்ப்புகள் இருக்கிறதுக்கான நிறைய இதுவும் அடிபட்டுட்டு இருக்கு அப்படின்றதான். ஸோ எனிவே நமக்கு தெரிஞ்சு இப்போதைக்கு இருக்கக்கூடிய கன்ஃபார்ம் அப்டேட் வந்து இவங்க எல்லாரும் வர மாதிரி தான் இருக்குது. ஸோ இதில் யார் இன்னும் எக்ஸ்ட்ரா வந்தால் நல்லாயிருக்கும்னு நினைக்கிறீங்களோ மறக்காமல் அவங்களோட நேமை கமெண்ட் பாக்ஸில் தெரிவிச்சிருங்க.